Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் தீர்க்காயுஸ்மான் பவ சௌம்ய என்பதற்கு சரியான விளக்கம் சொன்ன பெரியவா. ஒரு நாள் பெரியவாளை தரிசனம் செய்ய சிரோமணி பட்டம் பெற்ற பண்டிதர்கள், நாலைந்து வித்வான்கள் ஆகியோர்கள் வந்தார்கள். பெரியவா சாஸ்திர விஷயங்களை அவர்களுடன் சம்பாசித்து கொண்டிருந்த போது பேச்சுவாக்கில், இங்கே வர்றவாள்லாம் நமஸ்காரம் பண்ணினா நான் திருப்பி நாராயண நாராயணன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறேன். நான் சந்நியாசி. ஆனால் சம்சாரிகள் நீங்கள்லாம் என்ன சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுவேல் என்று கேட்டார். தீர்க்காயுஸ்மான் பவ சௌம்ய அப்படின்னு சொல்லுவோம் பெரியவா என்றார்கள் அவர்கள். சரி, அதுக்கு என்ன அர்த்தம் என்று கேட்டார் பெரியவா. ரொம்ப நாள் தீர்க்கமான ஆயுஷோட சௌக்கியமா இருன்னு அர்த்தம் என்று அந்த பண்டிதர்கள் சொன்னார்கள். அங்கிருந்த எல்லா வித்வான்களிடமும் வரிசையாக பெரியவா கேட்டார். அதே அர்த்தம்தான் என்று எல்லோருமே ஆமோதித்தனர். பெரியவா கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்துவிட்டு ஒரு அழகான புன்னகையோடு, நீங்க அத்தனை பேரும் சொன்ன அர்த்தம் தப்பு என்று சொன்னார். பண்டிதர்களுக்கு தூக்கி வாரி போட்டது. அது எப்படி? ஏதோ கொஞ்சமாக சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள் கூட இதற்கு அர்த்தம் சொல்லிவிடுவார்கள். அவ்வளவு சுலபமான சொல் இது. அது எப்படி தப்பாகும்? ஒன்றும் புரியவில்லை என்று நினைத்தனர் அவர்கள். நானே சொல்லட்டா என்று பெரியவா கேட்டார். பெரியவாதான் எங்களுக்கும் சொல்லணும் என்று எல்லாரும் கேட்டுக்கொண்டனர். 27 யோகங்கள்ல ஒரு யோகத்தோட பேர் ஆயுஷ்மான். 11 கரணங்கள்ல ஒரு கரணம் பவங்கிறது. வார நாட்கள்ல சௌமியவாசரம் அப்படின்னு புதன்கிழமை. இந்த மூணும், அதாவது புதன்கிழமையில ஆயுஷ்மான் யோகமும் பவ கரணமும் சேர்ந்து வந்தாக்க அந்த நாள் ரொம்ப ஸ்லாகியமாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால ஆயுஷ்மான் பவ சௌமிய அப்படின்னு இந்த மூணும் கூடி வந்தா என்னென்ன நல்ல பலன்கள் கிடைக்குமோ அதெல்லாம் உனக்கும் கிடைக்கட்டும்னு ஆசீர்வாதம் பண்றேன்னு அர்த்தம் என்று பெரியவா சொல்ல அத்தனை வித்வான்களும் ஒரே நேரத்தில் தண்டம் போல் பெரியவா சரணத்தில் விழுந்தனர்.
நாலைந்து சிரோன்மணிகள், அஞ்சாறு வித்யாவாசபதிகள் இருந்தும் கிளிப்பிள்ளை மாதிரி சொல்லிக் கொண்டிருந்த இத்தனை எளிய வாழ்த்துக்கு இவ்வளவு ஆழ்ந்த அர்த்தத்தை காட்டிக் கொடுத்த அந்த ஞான மேருவின் முன் ஆத்ம சமர்ப்பணம் பண்ணுவதை விட வேறு என்ன அவர்களால் செய்ய முடியும்? இதைத்தான் தமிழில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லுவார்களோ? புதன்கிழமையோடு இந்த யோகமும் கரணமும் சேர்ந்து அமையும் நல்ல நாள் அரிது என்பதாலோ. சிரோன்மணிகளுக்கென ஒரு வகை பாடம், செல்ல பிள்ளைகளுக்கு வேறு மாதிரியான பாடம் நடத்துவார் நம் பெரியவா. நாம் சிரோன்மணிகளாகவே வேண்டாம், என்றுமே நம் பெரியவாளுக்கு செல்ல குழந்தைகளாக இருப்போம் என்று மனசில் எந்தவித கல்மஷமும் இல்லாமல் பிரார்த்தனை செய்வோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம போடக்கூடிய மகா பெரியவா மகிமைகள் வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நீங்களும் நம்ம பெரியவாவோட மகிமைகளை எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் வரக்கூடிய மகா பெரியவா மகிமைகள், ஆன்மீக கதைகள், தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.